அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது எருக்கலம் செடி கொண்டு நாம் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பிரயோகம். அது என்னன்னு சொன்னால், நம்ம காரியத்தை, நமக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கான ஒரு எளிய தந்திரம். இதை எப்படி செய்யணும், என்னென்ன தேவைகளுக்காக செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் அந்த வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். அதாவது நமக்கு ஒரு சில தேவை தேவைகள் இருக்கும். என்னென்னு சொன்னால் எல்லாமே சரியான தேவைகளாக தான் இருக்கும். யாராவது பணம் தர வேண்டியிருக்கும், கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். அவங்க தரமாட்டேன்னு சொல்லுவாங்க, இல்லை வேறு ஏதாவது ரீசன் சொல்லி பணம் இல்லை பணம் இல்லை இந்த மாதிரி சொல்லி ஏமாற்றுவாங்க. அது ஒன்று. அடுத்தது வந்து யாருக்காவது வேலை கிடைக்காம இருக்கும், அதுக்காக வேலை கிடைக்கிறதுக்காக கூட நாம் அந்த விஷயத்தை பயன்படுத்திக்கலாம். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனைகளை நீக்கிறதுக்காகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்த வீட்டு மனைகள் ஏதாவது விற்காமல் இருக்கும், அந்த விஷயங்கள் விஷயங்களுக்காகவும் நாம் அதை பயன்படுத்திக்கலாம். இப்படி என்னென்ன தேவைகள் உங்களுக்கு இருக்கோ எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யலாம். இதுக்கு நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், இதுக்கான தந்திரம் செய்யக்கூடிய நே நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அதிகாலையிலே இந்த தந்திரத்தை செய்யலாம். எப்படிப்பட்ட இடமா இருக்குன்னு சொன்னால், எருக்கலம் செடி எங்கே பூ பூத்துருக்குன்னு பார்க்கணும். எருக்கலம் செடியில் உள்ள பூ தான் அது, விரிந்த பூவோ விரியாத பூவோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பூ இருக்கக்கூடிய இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். செவ்வாய்க்கிழமை காலையிலே எழும்பி நீங்கள் என்ன பண்ணணும், காலையிலே எழும்பி குளித்து சுத்தமாக இருந்துக்கிட்டு நேராக அந்த எருக்கலம் செடி இருக்கக்கூடிய இடத்துக்கு நேராக போக வேண்டியதான். போய்கிட்டு அந்த எருக்கலம் செடியை கிழக்கு நோக்கி இருந்து நீங்கள் கிழக்கு நோக்கி நின்று பார்த்து அதை வந்து பறிக்கணும். அதை பறித்து எடுத்துட்டு ஒரு மந்திரம் உண்டு. இந்த மந்திரத்தை மட்டும் ஏழு தடவை சொல்லி அந்த எருக்கலம் செடியில் ஏழு முறை ஊதணும். ஊதிக்கிட்டு ஓடக்கூடிய நீரோடை, எங்கேயாவது ஆறு ஓடுது இல்லையா, ஓடக்கூடிய நீரோடைகளை கொண்டு அதை அப்படியே சொல்லி போட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். திரும்பி பார்க்காம வந்துக்கிட்டே இருந்தால் நம்ம என்ன விஷயம் சொல்லியிருக்கிறோமோ அந்த விஷயம் நமக்கு கட்டாயம் நடக்கும். இதுதான் தாந்திரிகம். எப்படின்னு சொன்னால், நம்ம எந்த தேவைகளாக கூட இருக்கலாம். அதுக்கான மந்திரம் என்னன்னு சொன்னால், ஓம் கடவிகட கோரரூபிணி இன்னார் மகன் இன்னார், எனக்கு என்ன தரணும், பணம் கொண்டு வரணும், இத்தனை ரூபாய் பணம், அதாவது பத்தாயிரம் ரூபாய் பணம் கொண்டு வர செய் செய் சுவாஹா. அந்த மாதிரி இந்த மந்திரத்தை என்ன தேவை இருக்குதோ அந்த தேவையை அந்த இடத்துல சொல்லணும். அதாவது ஓம் கடவிகட கோரரூபிணி இன்னார் மகன் இன்னார், அதாவது அவங்களுடைய பெயரை போட்டு இன்னார் மகன் இன்னார், அம்மா பெயரையும் அவருடைய பெயரையும் போட்டு எனக்கு என்னது இந்த பத்தாயிரம் ரூபாய் பணம் என்னிடம் கொண்டு வர செய் செய் சுவாஹா, அந்த மாதிரி ஒரு சில கட்டளை இட்ட மாதிரி செய் செய் அந்த மாதிரி தான் சொல்லணும், கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? அதே போல் நீங்கள் என்ன தேவை இருக்கோ, திருமணம் ஆகலை அப்போ திருமண தடையை உடைத்து விடு அந்த மாதிரி சொல்லலாம். திருமண தடையை உடைத்து வை வை. அடுத்து எனக்கு நல்ல வேலை கிடைக்க செய் செய், அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து அந்த மந்திரத்தில் கடைசியில் சொல்லிக்கிட்டு இதை வந்து நீங்கள் பண்ணலாம். இது செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் போய் பண்ணணும். செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் நேராக வெள்ளை எருக்கலம் செடி, எந்த செடியாக இருந்தாலும் சரி, எருக்கலம் செடி பூ பூத்திருக்கிற இடத்துல போய் அதில் ஒரு பூவை மட்டும் எடுத்துக்கிட்டு ஓம் கடவைகிட கோரரூபிணி எனக்கு நல்ல வேலை கிடைக்க கிடைக்க செய் செய் சுவாஹா அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு ஒரு தடவை பூடி ஊதணும். இப்படி ஏழு தடவை நீங்கள் பேப்பரில் எழுதி கொண்டு போய் கூட நீங்கள் அதை சொல்லலாம். சொல்லிக்கிட்டு அங்கிருந்து நேராக எந்த ஆற்றங்கரைக்கு போக வேண்டியதான். ஆற்றங்கரையில் கொண்டு ஆறு ஆறு ஓடக்கூடிய ஆறு ஆற்றுல கொண்டு அப்படியே போட்டுக்கிட்டு திரும்பி பார்க்காம வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ உங்கள் விஷயங்கள் வந்து அந்த இடத்துக்கு போய் உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவைகள் வந்து உடனே நிறைவேறும் அப்படின்னு இந்த தாந்திரிகத்தில் இருக்குது. அதனால் இந்த தாந்திரிகம் வந்து ரொம்ப பயனுள்ள தாந்திரிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் இது மூலமாக எல்லா விஷயத்தையும் எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும். அதனால் இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.